இந்த ஆகச்சிறந்த படைப்பான கடலை கவனித்தோமானால், இந்த கடலிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் நம் வாழ்க்கையை மிகவும் பிரகாசமானதாக்கிவிடும். இந்த கடல் அதனுடைய சிறிய பகுதியான சிறிதளவு தண்ணீரை எடுத்துக்கொண்டு கரைக்கு செல்லும்போது அதை நினைத்து கடல் துக்கப்படுவதில்லை, வருத்தப்படுவதில்லை. அதே தண்ணீர் கடலில் கரையிலிருந்து திரும்ப வந்து கடலை அடையும் போது அது சந்தோஷப்படுவதும் இல்லை. ஆக தன்னுடைய ஒரு சிறிய பகுதியை எடுத்துக்கொண்டு கரைக்கு போகும்போது அது வருத்தப்படுவதும் இல்லை. அந்த பகுதியான சிறிய தண்ணீர் திரும்பவும் அதை வந்து அடையும் போது அது சந்தோஷப்படுவதும் இல்லை. இந்த கடலானது இருமையை வென்று விட்டது. இருமைதான் மனிதனுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்கிறது. இந்த பிரபஞ்சம் இருமையைத்தான் கொடுக்கும். எல்லா ஜீவராசிகளுக்கும் இந்த பிரபஞ்சம் இருமையைத்தான் கொடுக்கும். எப்படி இந்த கடல் இருமையை வென்று விட்டதோ, மனிதன் இருமையை வென்றுவிட்டால் அவன் வாழ்க்கையில் எந்தவித துன்பமும் நேரப்போவதில்லை. எப்பொழுதுமே ஒரே நிலையில் இருந்து துன்பமும் இல்லாத நிலை, இன்பமும் இல்லாத நிலை, வெற்றியும் இல்லாத நிலை, தோல்வியும் இல்லாத நிலை, இவ்வாறாக மனிதன் இருமையை வென்று வாழ்க்கையில் சமநிலையை அடைய முடியும்.